Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று.
தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று.
தன்னை உணர்த்தினும் காயும்
தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று.
பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று.
எடுத்ததற்கெல்லாம் குறை சொல்பவளிடம் பணிவாகப் பேசித்தான் புரிய வைக்க வேண்டும் என்று எண்ணி, என் காதல் கண்மணியே, எனக்கு உன்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார் என்று புகழ்ந்து பேசி அவளை பணிந்தேன். அதிலும் குற்றம் காண்கிறாள். உமக்கு பிரியமான மற்ற பெண்கள் உம்மிடம் ஊடல் கொள்ளுமிடத்தும் நீர் இப்படித்தான் பேசி சமாதானம் செய்வீரோ என்று கேட்டு கோபம் கொள்கிறாள். இனி இவளிடம் எப்படி நடந்து கொள்வது என்றே புரியவில்லை.